Welcome friends. ஈஸியான அச்சு முறுக்கு ரோஸ் குக்கீஸ் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். Eggless, அதே மாதிரி தேங்காய் பால் இல்லாமல் ரொம்ப சுலபமான முறையில் இவ்வளோ கிறிஸ்பாக எப்படி பண்ணுறது அப்படின்றதையும் டிப்ஸோடு பார்க்கலாம். இதுக்கு ஒரு கப் அளவுக்கு அரிசி மாவு, அரை கப் அளவுக்கு பொடி பண்ண சர்க்கரை, அரை கப் அளவுக்கு மைதா மாவு. இது எல்லாத்தையுமே நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நான் ஒரு சிட்டிக்க உப்பு சேர்த்துருக்கேன். அப்போ ஸ்வீட்னஸை அது தூக்கி காமிக்கும். நீங்கள் வேண்டாம் அப்படின்னா அவாய்ட் பண்ணிடலாம். ஏலக்காய் தூள் இருந்தால் அதையும் ஒரு சிட்டிக்கை சேர்த்து நல்லா இந்த மாதிரி ஃபஸ்ட்டு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. எந்த கப்பில் அளக்குறீங்களோ அந்த கப்பில் பாதி அளவுக்கு சர்க்கரை, பாதி அளவுக்கு மைதா மாவு, அதுதான் அதோட ரேஷியோ. தண்ணியை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நல்லா ஒரு நீர்க்க அந்த இந்த கன்சிஸ்டன்சி வர அளவுக்கு கலந்து வச்சுக்கலாம். இது எப் இந்த மாதிரி இருக்கணும் அப்படின்றதையும் காமிக்கிறேன். இதுதான் முக்கியமானது. இதுக்கு முன்னாடி எண்ணெய் காய வைக்கும் போது இந்த அச்சையும் அதோடு சேர்த்து நம்ம சூடு பண்ணிடணும். நான் இது வந்து அமேசானில் தான் வாங்கினேன். உங்களுக்கு வேணும்னா லிங்க் கொடுக்குறேன். இப்போ இந்த மாவு கன்சிஸ்டன்சி பாருங்கள். ஒரு கரண்டியோ ஸ்பூனோ உள்ளே விட்டிங்கன்னா மாவு அதில் ஒட்டிக்கணும். ரொம்ப எதுவுமே ஒட்டாமல் வந்தால் மாவு வந்து தண்ணியாக இருக்குதுன்னு அர்த்தம். எடுக்கும் போது அப்படியே திக்காக லேயர் ஃபார்ம் ஆச்சுனால மாவு திக்காக இருக்குன்னு அர்த்தம். மிதமான தீயில வச்சு இப்போ பொரிக்க போகிறோம். கொஞ்சமாக மாவு சேர்த்த உடனே அது வே மேலே வந்தது. அதனால் ஃபுல்லாக இந்த அச்சை முக்காமல் இந்த அளவுக்கு மட்டும் முக்கிட்டு உடனே நீங்கள் எண்ணெயில் காமிச்சிங்கன்னா ஃபியூ செகண்ட்ஸில் அது வந்து வெளியே வந்துடும். இல்லைனா ஒரு குச்சி வச்சு கூட நீங்கள் எடுத்துக்கலாம். அதே மாதிரி தான் அடுத்த அச்சு முறுக்கையும் செஞ்சாச்சு. எடுத்த உடனே தானாகவே வந்து வெளியே போயிடும். இது நம்ம சர்க்கரை சேர்த்துருக்கோம் அப்படின்றதுனால சீக்கிரமாக வந்து கலர் மாறிடும். அதனால மிதமான தீயிலே வச்சுக்கோங்க. ஒரு ஒரு வாட்டி அச்சு நீங்கள் மாவில் டிப் பண்ணுறதுக்கு முன்னாடி அதை எண்ணெயில் சூடுபடுத்திட்டு அதுக்கப்புறம் நீங்கள் மாவுக்குள்ளே விட்டிங்கன்னா தான் மாவு ஈஸியாக கழண்டு வரா மாதிரி இருக்கும். இந்த மாதிரி இருக்கும் போது நம்ம எடுத்துடலாம். எடுக்கும் போது கொஞ்சம் நமப்பாக இருக்கா மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் கிறிஸ்பாகிடும். சலசலப்பு அடங்கின உடனேயே இந்த மாதிரி எல்லா அச்சு முறுக்கையும் நம்ம எடுத்துடலாம். அவ்வளோதான். இது பண்ணுறதோ டிப்ஸோ உங்களுக்கு ஈஸியாகவோ யூஸ்ஃபுல்லாக இருந்தது அப்படின்னா ஒரு லைக் கொடுங்க. அடுத்து இந்த மாதிரி ஏதாவது இன்ட்ரெஸ்டிங் ரெசிபிலையோ இல்லைனா இன்ட்ரெஸ்டிங் விலாகோட மீட் பண்ணுறேன். Thank you.